ஆம், தெலுங்குதான். ஏனெனில் இது தங்கள் முன்னோர்களில் ஒருவரான சாளுவ நரசிம்ம சக்கரவர்த்தி தன் கையாலேயே எழுதியிருக்கிற லிகிதம்.
என்னது, சாளுவ நரசிம்மர் எழுதியதா? எப்படி சொல்லுகிறீர்கள்?
என்று அப்பாஜி அந்த ஓலைச்சுவடியை பறிக்காத குறையாக கோப மந்திரியின் கையிலிருந்து வாங்கி பார்த்தார்.
ஆமாம், ராஜமுத்திரை இருக்கிறது, அவருடையதுதான்.
முதலில் அதில் என்ன எழுதியிருக்கிறது என்பதை பாருங்கள். தெலுங்கில் தானே இருக்கிறது, நீங்களே படியுங்கள் அப்பாஜி என்றேன் நான் சற்றே சினத்துடன். ஆளுக்கு ஆள் குழப்பிக் கொண்டிருப்பது எனக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை.
எனக்கு பின்னால் வரக்கூடிய விஜயநகர சக்கரவர்த்திகளுக்கு சாளுவ நரசிம்மனாகிய நான் எழுதி கொள்ளும் வேண்டுகோள். காலம் காலமாக உதயகிரி ராஜ்யம் விஜயநகரத்துக்கு சொந்தமாக இருந்து வந்திருக்கிறது. அதை இன்று இழந்திருக்கிறேன். கலிங்கத்து மன்னனான புருஷோத்தம கஜபதி விஜயநகரத்துக்குள் புகுந்து சூறையாடிவிட்டு சென்றிருக்கிறான். திரும்பி போகும்போது வழியில் உதயகிரியை பிடித்துக் கொண்டு விட்டான். நான் உதயகிரியை பறிகொடுத்ததன் மூலம் நமது பேரரசுக்கு தீராத அவமானத்தை தேடிக் கொடுத்து விட்டேன். இனிமேல் என்னால் அவனுடன் போராட இயலாது. அதற்கு வயதும் இல்லை, வசதியும் இல்லை. விஜயநகரம் இழந்த தன்மானத்தையும் உதயகிரியையும் திரும்பப் பெற வேண்டியது எதிர்கால சக்கரவர்த்திகளுடைய பொறுப்பாகும். குறிப்பாக இங்கே பாலகிருஷ்ணா கோயிலில் இருந்து கஜபதி எடுத்து போயிருக்கும் விக்கிரகத்தை மீட்டு எடுத்து வந்து பழையபடி பிரதிஷ்டை செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் என் ஆன்மா சாந்தி அடையும், விஜயநகரத்தின் கௌரவம் காக்கப்படும்.
படித்து முடித்த பின்
அடியில் சாளுவ நரசிம்மர் கையொப்பமிட்டு முத்திரையும் வைத்திருக்கிறார்.
என்றார் அப்பாஜி. தளபதி ராமலிங்க நாயுடு உற்சாகமடைந்தார். உதயகிரி படையெடுப்பை பற்றி சற்று முன் ஆட்சேபம் தெரிவித்தவர் இப்போது
பாலகிருஷ்ணர் விக்கிரகத்தை திரும்ப எடுத்து வர வேண்டும் என்று ஏற்கனவே பெரிய ராணி விருப்பம் தெரிவித்தார். இப்போது சாளுவ நரசிம்ம சக்கரவர்த்தியின் ஆணையும் கிடைத்துவிட்டது.
அவரை ஆதரிப்பதா ஆட்சேபிப்பதா என்று அப்பாஜி யோசித்துக் கொண்டிருந்த சமயம் குழந்தை திருமலையை எடுத்துக்கொண்டு மறுபடி உள்ளே வந்தாள் காயத்ரி.
அப்பா அப்பா என்று அழுகிறாராம் இளவரசர். சக்கரவர்த்தியிடம் கொஞ்ச நேரம் விட்டு வைக்கும்படி தேவியார் சொன்னார்.
என்றவள் திருமலையை என் மடியிலே விட்டுவிட்டு திரும்பினாள்.
நில் பெண்ணே, இந்த ஓலைச்சுவடிகளை எதற்காக தேடி எடுத்து வந்து எங்களிடம் கொடுத்தாய்?
தேடி எடுக்கவில்லை மகா பிரதானி, தானாக கிடைத்தது. நூலகத்தில் உள்ள நூல்களை சுத்தமாக தொகுத்து வைக்கும்படி பெரிய ராணி கட்டளையிட்டிருந்தார். அது எனக்கு பிடித்தமான பொழுதுபோக்காகவும் இருந்தது. அந்த அலுவலின் போது இந்த இரண்டு ஓலைச்சுவடிகளையும் பார்த்தேன். பெரிய ராணி உதயகிரியில் உள்ள பாலகிருஷ்ணர் விக்கிரகத்தை எடுத்து வர வேண்டும் என்று சக்கரவர்த்தியிடம் விருப்பம் தெரிவித்ததாக காதில் விழுந்ததால் இவற்றை இங்கே கொண்டு வந்து தந்தேன். மற்றபடி எனக்கு எந்த நோக்கமும் கிடையாது.
அவள் குரலில் பணிவும் இருந்தது, ஒரு தைரியமும் இருந்தது. ஆ, சரி, நீ போ என்று அவளை அனுப்பினேன். தற்செயலாக இந்த சுவடிகள் கிடைத்ததென்று அவள் சொல்வது உண்மையல்ல என்று என் மனதுக்கு பட்டது. ஏதோ திட்டமிட்டு தான் செய்திருக்கிறாள் என்பது நிச்சயம். நூலகத்தை அவள் சுற்றிய மர்மம் புரிந்துவிட்டது. அடுத்து மாதங்க பர்வதத்தில் திரிந்த ரகசியம் தெரிய வேண்டும். மடியில் இருந்த திருமலையை பார்த்தேன். என் கழுத்தில் இருந்த வைர மாலையை தடவி பார்த்து கொண்டிருந்தான். முகத்தில் ஒரு தெய்வீகமான புன்சிரிப்பு மலர்ந்திருந்தது. கொஞ்சம் முன்பு அழுதிருந்ததால் கண்களின் ஓரத்தில் படிந்திருந்த ஈரத்தை துடைத்து விட்டேன். நெடுநேரம் கழித்து, அப்பாஜி, என்ன சொல்கிறீர்கள்?
நான் என்ன சொல்வது? சக்கரவர்த்தி தீர்மானித்து விட்டீர்கள். தளபதி ராமலிங்கமும் ஒப்புதல் தந்து விட்டார். ஆனால் படையினர் களைத்திருக்கிறார்கள் என்று நான் சொன்னது உண்மை. ஆகவே சில மாதங்கள் கழித்து புறப்படுவோம்.
இப்படி அரைமனதாக சொன்னால் எப்படி? உற்சாகமாக சொல்லுங்கள்.
சரி, உற்சாகமாக சொல்கிறேன்.
அன்று ராத்திரி தூக்கம் பிடிக்காதவனாக உப்பருகியில் உலவிக் கொண்டிருந்த போது வெளியே எங்கெங்கும் தீபங்களுடன் தலைநகரம் பளபளத்துக் கொண்டிருப்பதை கண்டேன். ஆனால் பாலகிருஷ்ணர் கோவில் இருந்த பகுதி மட்டும் இருண்டே இருந்தது. ஆலயங்களில் விளக்கு ஏற்றுவதற்கும் அவ்வப்போது எண்ணெய் ஊற்றி திரியை தூண்டி விடுவதற்கும் ஆள் அமர்த்தியிருப்பார்கள். அவனுக்கு கொடுக்கப்படும் சம்பளத்துக்கு பெயர் தூண்டுவான் கூலி. அப்படி யாரையும் இந்த பாலகிருஷ்ண கோவிலில் அமர்த்தவில்லை போலும். அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டேன். கோவிலில் விளக்கேற்ற தூண்டுவான் கூலி தரலாம். ஆனால் எத்தனை ஆள் அமர்த்தி எவ்வளவு தூண்டுவான் கூலி கொடுத்தாலும் என் மனதுக்குள் மூண்டிருக்கும் இருட்டை அகற்றி விளக்கேற்ற முடியுமா? அதற்கு சின்னாதேவிதான் வரவேண்டும். அவளை என்னிடம் ஒப்படைக்க வெங்கட தாத்தையா வரவேண்டும்.
சின்னா தேவியையே நினைத்து நினைத்து மன்னனின் கடமைகளிலிருந்து வழுவுகிறோமே என்று என் மீதே எனக்கு கோபம் ஏற்பட்டது. எதிரியை முறியடிப்பதும் சாம்ராஜ்யத்தை விஸ்தரிப்பதும் என் முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும். கடமை முதலில், காதல் இரண்டாம் பட்சம். அதை ஞாபகப்படுத்தத்தான் இறைவனாக பார்த்து இந்த உதயகிரி படையெடுப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறான் போலும். என்னை நானே உதறிக்கொண்டேன். போர், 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 அது ஒன்றுதான் அடுத்த சில காலத்துக்கு என்னுடைய ஒரே வெறியாக இருக்க வேண்டும். உலையில் போட்டு அடித்த மாதிரி என் உள்ளத்தை உருக்கி இரும்பாக செய்து கொண்டேன். உதயகிரி கோட்டை பலமான அரணுடன் குன்றின் உச்சியில் இருந்தது. அதற்கு போவதற்கான பாதை கூட மிக குறுகலாக இருந்தது. யானைகளும் குதிரைகளும் போக முடியாமல் பாறைகள் அடைத்து கிடந்தன. நானே தலைமை தாங்கி போர் வீரர்களைக் கொண்டு பாறைகளை உடைத்து வழி ஏற்படுத்தி கொடுத்தேன். கலிங்கத்து மன்னன் பிரதாபருத்ர கஜபதியின் சிற்றப்பாவான ரவுத்தராயா என்பவர் உதயகிரி கோட்டையை பாதுகாத்து வந்தார். கடுமையான போரில் அவரை வீழ்த்தி கோட்டைக்குள் நுழைந்தேன். என் முதல் வேலை பாலகிருஷ்ணரின் விக்கிரகம் எந்த கோவிலில் இருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பதாகத்தான் இருந்தது. அதை இந்த ஊருக்குள் ஏதாவது ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்திருந்தால் எப்படி அப்புறப்படுத்துவது? அது பெரும் பாவமாக அல்லவாக முடியும். என் கவலையை தீர்க்கும் வகையில் அரண்மனையிலேயே பூஜை அறையில் அது வைக்கப்பட்டிருந்தது. அழகான சிறிய விக்கிரகம், பாலகிருஷ்ணன் என்று பெயருக்கு ஏற்ப கையில் வெண்ணையுடன் தவழும் தெய்வமாக இருந்த அதை அர்ச்சகரை கொண்டு பட்டு துணியில் சுற்றச் செய்து தளபதிகளிடம் ஒப்படைத்து, தலைநகருக்கு பத்திரமாக எடுத்துச் செல்லுங்கள். அருகில் இருந்த அப்பாஜி,
வந்த காரியம் முடிந்துவிட்டது. நாம் எல்லோருமே திரும்ப வேண்டியதுதானே?
வந்த காரியம் முடியவில்லை அப்பாஜி. இன்னும் சிறிது காலத்துக்கு நமது திக்விஜயம் தொடர்ந்து நடைபெற வேண்டும். கலிங்கத்துக்கு சொந்தமான கோட்டைகளை ஒவ்வொன்றாக பிடித்து தலைநகரான கடகத்தை அடைய வேண்டும். அதுதான் என் குறிக்கோள்.
நல்லது, அப்படியே செய்வோம். சற்று தனியே வாருங்கள். தங்களிடம் ஒரு தகவல் தெரிவிக்க வேண்டும்.
அவருடன் கோட்டையின் உச்சிக்கு சென்றேன்.
கீழே என்ன தெரிகிறது பாருங்கள்.
பார்த்தேன். போர் வீரர்கள் தங்கி ஓய்வு பெறும் உசாவடிகள் ஆங்காங்கே தென்பட்டன.
அதோ அந்த கோடியில் படைவீரர்களின் பணிவிடைக்காக சில வேலைக்கார பெண்கள் வந்திருக்கிறார்கள். பாருங்கள், அவர்களில் ஒருத்தியாக அந்த பெண் காயத்ரியும் வந்திருக்கிறாள்.
விஜயநகரத்து அரண்மனையைச் சேர்ந்த எந்த பெண்ணும் எங்களுடன் வரக்கூடாது என்று கண்டிப்பான ஆணை பிறப்பித்திருந்தேன். அதை காயத்ரி மீறியிருக்கிறாள். எனக்கு கூட தெரியாமல் வந்திருக்கிறாள். அப்பாஜியின் முகத்தில் இகழ்ச்சி நகைப்பை கண்டேன். என் கோபம் அதிகரித்தது. அவளை இங்கே அழைத்து வரச் சொல்லுங்கள்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.